وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُّدَّكِرٍ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ இந்த வகுப்போட நோக்கம் வந்து அல் குர்ஆன்ட சில பகுதிகளை வெரி டீப்பாக ஆழமாக விளங்கி கொள்றது. இது அல்லாஹ்வுடைய பேச்சு. அல்லாஹு தாலாவை தவிர இப்படி யாருமே உலகத்துல பேச இயலாது. இந்த குர்ஆன் அவனிடம் மட்டும் இருந்து மட்டுமே வந்ததுங்கிற ஒரு பிரமிப்பை எங்கட உள்ளத்துல ஏற்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி இது. இந்த செஷன்ல வந்து நான் எடுக்கிற ரெண்டு வசனங்கள், ரெண்டு சூறாக்கள்ல இருந்து உள்ள ரெண்டு வசனங்கள். சூரா அல் பக்கராவுல சூரா அல் பக்கராவுல 254வது வசனம், மற்றது சூரா இப்ராஹிம்ல 31வது வசனம். சூரா பக்கராவுல அல்லாஹு தாலா 254வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி அன் யஅதிய யௌமுல் லா பைஉன் ஃபீஹி வலா ஹுல்லத்துன் வலா ஷஃபாஅ வல் காஃபிரூன ஹுமுத் ஸாலிமூன். சூரா இப்ராஹிம்ல அல்லாஹு தாலா சொல்றான், குல் லி இபாதி அல்லதீன ஆமனு யுகீமுஸ் ஸலாத்த வ யுன்ஃபிகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியத்தம் மின் கப்லி அன் யஅதிய யௌமுல் லா பைஉன் ஃபீஹி வலா ஹிலால். இப்ப இந்த ரெண்டு வசனங்களையும் நாங்க பார்த்தா இந்த வசனம் ரெண்டும் பேசுற கருத்து வந்து மிகவும் நெருக்கமான கருத்து. ஏன்னா அல்லாஹ் தாலா தன்னுடைய அடியார்களுக்கு சொல்றான், நீங்க செலவழிங்க, நாங்க உங்களுக்கு கொடுத்ததுல இருந்து நீங்க செலவழிங்க மறுமை நாளைக்கு முன்னால். இதுதான் இந்த ரெண்டு வசனத்திலேயும் சாராம்சம். ஆனால் இந்த ரெண்டு வசனத்திலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்கு ரெண்டு வசனத்துக்கும் இடையில பொதுவான தன்மை ஒன்று இருக்கிற அதே மாதிரி இந்த ரெண்டு வசனத்துக்கும் இடையில நிறைய வேறுபாடுகள் இருக்கு. இப்ப அந்த வேறுபாடுகள் என்ன, அந்த வேறுபாடுகள் ஏன் இருக்குது, அந்த வேறுபாடுகள் எதேச்சையான எழுத்தமான ஒண்டா அல்லது மிக நுணுக்கமாக தெரிவு செய்யப்பட்ட அல்லாஹு தாலாவால உருவாக்கப்பட்ட வசனங்களா இது என்று சொல்லி நாங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொள்றது இந்த செஷனோட எங்கட முக்கிய இந்த குறிக்கோள். இந்த வசனத்துல சூரா இப்ராஹிம்ல நாங்க பார்த்தோன்னு சொன்னா அல்லாஹ் தாலா சொல்றான், குல் லி இபாதி அல்லதீன ஆமனு, ரைட்? ஆனா இங்க குல் இல்ல, சூரா பக்ராவுல குல் இல்ல, ரைட்? இப்ப முதலாவது கேள்வி, ஏன் சூரா பக்ராவுல குல் இல்ல, ஏன் சூரா இப்ராஹிம்ல குல்னு வந்திருக்கு? ரெண்டாவது, லி இபாதி அல்லதீன ஆமன், லி இபாத் அடியார்களுக்கு, ரைட்? இந்த இடத்துல அல்லதீன ஆமன். அப்போ சூரா இப்ராஹிம்ல ஏன் இபாத் வந்திருக்குது, ஏன் சூரா பக்கராவுல இபாத் வரை? ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது, யுகீமுஸ் சலா, சூரா இப்ராஹிம்ல யுகீமுஸ் சலா, தொழுகைய அவங்க நிலைநாட்டட்டும், ரைட்? ஆனா இங்க ஆமனு அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், that's it. அப்ப இதுல வந்து தொழுகை மேலதிகமாக சொல்லப்பட்டிருக்குது. ஏன் சூரா பக்கராவுல தொழுகை சொல்லப்பட இல்லை? அடுத்தது சூரா இப்ராஹிம்ல வந்து சிர்ரம் அலானியா, சிர்ரம் அலானியா, அதாவது மறைவாகவும் வெளிப்படையாகவும் செலவழிங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. சூரா பக்கராவுல அதை காண இயலாது, ரைட்? அடுத்த கேள்வி, இதுல சூரா பக்கராவுல ஐயாத்திய யௌமுல்லா பைஉ ஃபீஹி வலா ஹுல்லா, இங்க ஹுல்லத்துண்டு சொல்லப்பட்டிருக்குது. இங்க சொல்லப்பட்டிருக்குது லா பைஉ ஃபீஹி வலா ஹிலால். ஏன் சூரா பக்கரா ஹுல்லத்துண்டு சொல்லி பாவிச்சிருக்குது, ஏன் சூரா ஆல இம்ரான் ஹிலால்னு சொல்லி பாவிச்சிருக்கு? அடுத்த கேள்வி, இங்க லா ஷஃபாங்கிறது எடிஷனலா இருக்கு. சூரா பக்கராவுல லா ஷஃபா, ரைட், சிஃபாரிசு இல்லைங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இங்க அது சொல்லப்படையில, சூரா இப்ராஹிம்ல அது சொல்லப்படையில. ஏன்?
அடுத்தது சூரா பக்கராவுல வல் காஃபிரூன ஹுமுத் ஸாலிமூன் என்று சொல்லி அந்த வசனம் முடியுது. சூரா ஆல இம்ரான்ல அப்படி முடிய இல்லை. உங்களுக்கு வித்தியாசம் விளங்குதா? இப்ப நாங்க வருவோம். அப்ப இந்த வேறுபாடுகள் என்ன? இந்த வேறுபாடுகள் எதேச்சையானதா அல்லது அந்த சூரா பேசுற கருத்தோட அந்த சூரா அந்த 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 வசனம் எப்படி பொருந்துது, ரைட்? அடுத்த சூறாவுல அடுத்த வசனம் எவ்வாறு பொருந்தி போகுதுங்கிறதையும், அந்த வசனம் பேசுற அந்த அதனை சூழ உள்ள அடுத்த வசனங்களுக்கும் இந்த வசனத்துக்கும் இடையில எவ்வாறான நெருங்கின தொடர்பு இருக்கிறங்கிறதையும் நாங்க ஒருக்கா பார்க்க போறோம். ரைட்.
بنور هدى جمال.